பேசுபவர்கள் ஒன்லி மாவட்ட செயலாளர் மட்டும்தான். பொறுப்பு வாங்கி நாம் இதுவரையில் என்ன பணியாற்றி
இணைஞ்சிருக்கிறோம். எதுக்காகனா செயற்குழு கூட்டம் கட்சியை நம்ம அடுத்த கட்டத்துக்கு தெரியப்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு செயல் செஞ்சால் நல்லா இருக்கும். ஒண்ணு, நம்ம கட்சிக்கு விதமாக நம்ம ஏன்டா அந்த கட்சிக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துருவாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா கடந்த போன் அடிச்சு நவம்பர்ல இருந்து போன் அடிக்கிறவருக்கு என்னென்ன ஆதாரம் இருக்கு, போன் அடிச்சுட்டே இருக்கேன், எடுக்கிறதே கிடையாது. இப்போ முடியும் அப்படிலாம் இருக்கவே கூடாது. சண்டைக்காரனும் சொந்தக்காரனும் கட்சின்னு வந்துட்டு நம்ம பொதுவா வந்துருவோம். மாவட்டத்தில் மாவட்டத்தில் பொறுப்பு போடக்கூடாது, அது பண்ணக்கூடாது. கட்சியில வந்து ஒரு உறுப்பினர் அவன் தலைவர் வந்து, ஆனா இன்னைக்கு அவனோட தலைவர் யாருன்னா என்னோட கொடி, நான் எந்த கொடியை ஏந்துவேன்னா புரட்சி பாரதம் தான் என்னோட கொடி கட்சி. அந்த மாதிரி தான் வேணும். அதை விட சும்மா பேரை வச்சுக்கிட்டு போஸ்டிங் பண்ணணும், விசிட்டிங் கார்டு அடிச்சுக்கிட்டு காலையில ஒரு போஸ்டிங், சாயந்தரம் ஒரு போஸ்டிங், வேற எதுவுமே இல்லை. எனக்கு நான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு தலைவர் ஜெகன்மூர்த்தி வந்து என்னோட தலைவராக நான் முதல்ல எங்கனாலும் போவேன், எங்க வேணா அடிச்சு அடிச்சு உனக்கு பொறுப்பே இல்லை, நீ வெளியில போடானாலும் சரி, என் தலைவர் ஜெகன்மூர்த்தியார் தான். ஏன் இந்த இப்ப பொதுவாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, தாவேக்கா கூட சேருவாங்க, அவங்களோட சொத்து பத்து இந்த ஆமாம்.
இங்கே பேசுகிறவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை குறிப்பெடுப்பது மாத்திரமல்ல, each and everywhere should be.
Jai Bhim. Jaganmoorthy அவர்களுக்கும் மற்றும் மாநில முதலமைச்சர் இந்த வரலாற்று மிக்க செயற்குழு கூட்டத்திற்கு என்னை பேச அழைத்ததற்காக பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
அந்த அளவுக்கு ஒரு மாசம் போகணும், நல்லாவே இருக்கு. அதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் நம்ம கட்சியில் இருந்த முன்னாடி இருந்த.
அந்த தீர்மானங்களில் ஒன்று, சமீபத்திலே பெய்து கொண்டிருக்கின்ற கனமழையின் காரணமாக தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வாரத்தில் பெய்த மழையின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் பெருமளவு பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நபர்கள் அதில் இறந்திருக்கிறார்கள். வீடுகள் அடியோடு அடித்து சென்றிருக்கின்றது. வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. ஆடு மாடு கோழிகள் என்று அவர்கள் வளர்க்கும் பிராணிகள் எல்லாம் அந்த வெள்ளத்திலே அடித்து சென்றிருக்கின்றது. குறிப்பாக அந்தநல்லூர் ஒன்றியம் அந்த பேரூராட்சி பகுதிகள் எல்லாம் பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், தென்பெண்ணை ஆறு வருகின்ற அந்த பக்கத்திலே சாத்தனூர் அணை பெருமளவு லட்சக்கணக்கான அடி கன அடிகளை திறந்துவிட்டு பொதுமக்களுக்கு முன் எச்சரிக்கையும் அறிவிப்பும் இல்லாமல் திறந்துவிட்ட காரணத்தினால் இந்த பல உயிர்கள் போனதற்கு காரணமாக இருக்கின்றது. அன்றைக்கே நாங்கள் மனுவாக கொடுத்திருக்கின்றோம். இது போன்ற செய்தியாளர்களை சந்தித்தும் சொல்லியிருக்கின்றோம். முன் அறிவிப்பு இல்லாமல் திறந்திருக்கின்ற அந்த துறையினுடைய அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக ஆளுங்கட்சி பிரமுகர்கள் யாரும் அந்த மக்களை சந்திக்கவில்லை. அவர்களுக்கு தேவையான சாதாரணமாக ஒரு குடிநீர் கூட கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு ஆதங்கம் அந்த மக்களிடத்தில் இருக்கின்றது. இப்படி தொடர்ந்து தற்பொழுது அது திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பெருமளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அரசு உடனடியாக நிவாரணங்கள் அறிவிக்க வேண்டும். விவசாயிகள் பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நடவு வருகின்ற நேரத்திலே நெற்கதிர்கள் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் அனைத்து நெல்மணிகளும் விவசாய நிலங்களும் மழையில பாதிக்கப்பட்டு கீழே படுத்திருக்கிறது. அதை அழிந்து விட்டது. ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாய் என்கின்ற அளவில அவர்கள் அரசு உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று இங்கே நாங்கள் தெரிவிக்கின்றோம். இது போன்ற பல்வேறுபட்ட தீர்மானங்கள் நீங்கள் எதிர்பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் திருக்கோயிலிலே, ஆண்டாள் கோவிலிலே உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் அந்த கோவிலுக்கு செல்லுகின்ற பொழுது தலித் என்கின்ற ஒரு காரணத்தினால் கருவறைக்குள் அவரை செல்ல அனுமதிக்கவில்லை. அவர் வெளியே தடுக்கப்பட்டார். அது ஏற்கனவே இந்த நாட்டிலே ஜனாதிபதிக்குமே அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. இளையராஜா என்பது ஒரு சாதாரண விஷயம். அதே போல நேற்றைக்கு முன்தினம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களையே கோவிலுக்குள் விட விடாமல் அந்த காவல்துறையே தடுத்திருக்கிறது. சாதாரணமாக ஒரு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் அளவில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மாவட்ட ஆட்சித்தலைவரை மாவட்ட முதன்மை நீதிபதி என்று சொல்லுகின்ற அப்படிப்பட்டவரையும் அவர்கள் தடுத்து இருக்கிறார்கள் சொன்னால் இந்த நாடு இது பெரியார் பூமி, பெரியார் மண்ணு, சமத்து சமத்துவ ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சியில்தான் இப்படிப்பட்ட அவலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அரசு மீது யாருக்கும் நம்பிக்கை இல்லை, மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இது எந்த நோக்கில் சென்று கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. ஆகவே மக்கள் மக்களும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களும் இந்த அரசு மீது அதிருப்தியாக இருக்கிறார்கள் என்பது மட்டும் உண்மை.
திருவண்ணாமலையில் எந்த கோயிலுன்னு தெரியல.
எந்த கோயில்? திருவண்ணாமலை எந்த கோயில்?
அதாவது பிரிவினை இல்லாமல் இரண்டாயிரம் ரூபாய் என்றது கண்டிப்பா பத்தாது. அதனால பொதுவா எந்தெந்த மாவட்டங்கள் மழையால பாதிக்கப்பட்டாங்களோ அத்தனை பேர்களுக்கும் ஒரு குடும்ப அட்டைக்கு பத்தாயிரம் ரூபாய் என்று அரசு அறிவிக்க வேண்டும். அதே போல விவசாயத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இந்த அரசு ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபாயாவது கொடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் இங்கே கேட்கின்றோம்.
கூட்டணி இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கீங்க. இப்போ வர சட்டமன்ற தேர்தலையும் அதிமுக கூட்டணியிலே போட்டியிட.
அதிமுக கூட்டணியில தான் இப்ப தொடர்ந்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு பதினாறு மாதங்கள் இருக்கின்றது. அதற்குள்ளாக இன்றைக்கு செயற்குழு இந்த மாவட்டத்தில் நடந்தது. பொதுக்குழு அடுத்த வருடத்தில் நடக்க இருக்கின்றது. அந்த பொதுக்குழு தான் எங்களுடைய முடிவுகளை அங்கே நாங்கள் அன்றைக்கு செய்தியாளர்களை சந்திப்போம்.
கூடுதல் தொகுதி கேட்க வாய்ப்புகள்.
கண்டிப்பாக கேட்போம். விஜய் மட்டும் இல்லை, யார் வேணாலும் நாட்டில் வந்து கட்சியை ஆரம்பிக்கலாம். அது அவங்களுடைய ஜனநாயக உரிமை. அதனால் ஆரம்பிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் மக்களை சந்திக்கணும், மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் ஒரு எல்லாருக்கும் வந்து உதாரணமாக இருக்கிறது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர். சினிமா துறையிலிருந்து அவர் ஒரு இயக்கம் ஆரம்பித்து கூடிய அதாவது சீக்கிரத்திலேயே ஆட்சி அதிகாரத்தில் வந்தது எம்ஜிஆர். அதுபோல் நாம் வர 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 வேண்டும் என்று எண்ணங்கள் இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மக்களை சந்திக்க வேண்டும். இது போன்ற மழை காலங்களில் பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக மக்களை சந்தித்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தால் கண்டிப்பாக அவர்களும் அதிகாரத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்களுடைய கையில் தான் உள்ளது. இந்த அமராவதி ஆறு பல மாவட்டங்களை கடந்து வருது. ஆனால் குறிப்பாக கரூர் மாவட்டம் பக்கத்தில் இருக்கிற ஈரோடு மாவட்டம் போன்ற மாவட்டங்கள்லாம் இந்த சாய கழிவுகளை இந்த ஆற்றுல கலந்து வர்றாங்க. இதனால் வந்து குடிநீர் வந்து மாசுபடுது. அதில் வந்து விஷம், அதாவது அந்த குடிநீர் வந்து விஷமாக மாறுது. விவசாயத்துக்கும் அந்த தண்ணி கெட்டு போகுது. அதனால் இது அரசு வந்து உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உலக புகழ்பெற்ற தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சிறந்த அறிவாளி என்று உலக அளவிலே பெயர் பெற்றவர். பாபா சாஹிப் என்று வெள்ளையர்களால் போற்றப்பட்டவர். அப்படிப்பட்ட தலைவருக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அரசினுடைய செலவில முழு திருவுருவ சிலையை வைக்க வேண்டும். அவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் நினைவு நாளாக இருந்தாலும் மக்கள் வழிபடுவதற்கு அது ஒரு வசதியாக இருக்கும். ஆகவே இதையும் நாங்கள் தீர்மானமாக எடுத்திருக்கிறோம்.
ஓகே. போன்.